அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் வெற்றியும் அருளக்கூடிய முதல் தெய்வம் குலதெய்வம். அந்த குலதெய்வம் கோவில் இருக்கக்கூடிய மண்ணை வீட்டில் எடுத்துட்டு வந்து வைப்பதன் மூலம் நமக்கு ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டங்கள், முன்னேற்றங்கள் என்ன, அதனால் ஏற்படக்கூடிய தீமைகள் என்ன, பிரச்சனைகள் என்ன? நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. குலதெய்வம் கோவில் மண்ணை பற்றியும் குலதெய்வத்தை பற்றியும் பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
அறிவியல் ரீதியிலும் சரி, ஆன்மீக ரீதியிலும் சரி, ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையை சரி செய்வதற்கு சிறந்த வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா மரபு வழியின் மூலம் அதற்கான தீர்வை தேடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மரபு வழி என்பது நம்மளுடைய அப்பா, அப்பாவுக்கு அப்புறம் அப்பா அப்படின்னு சொல்லிட்டே போகலாம். அதாவது நம்முடைய முன்னோர்கள் மூலம் நமக்கு நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சிறந்த தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. வாழ்க்கையில நமக்கு பிரச்சனையிலிருந்து வெளி வர முடியல, நம்மளால தீர்க்கவே முடியாத பிரச்சனை ஒன்று இருக்கு அப்படின்னா குலதெய்வம் கோவிலுக்கு சென்று வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கும் அந்த பிரச்சனை தீர்ப்பதற்கான சிறந்த ஒரு வழியும் ஒரு முன்னேற்றமும் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா, நம்மளுடைய மரபு வழி முன்னோர்கள் அனைவரும் குலதெய்வம் கோவிலில் தான் குடியிருப்பாங்க. அவங்களுடைய காலடி மண் காலடி வந்து குலதெய்வம் கோவிலில் இருக்கும். அதனால குலதெய்வம் கோவிலில் போய் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தீர்க்க முடியாத பிரச்சனை எதுவாக இருந்தாலும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீண்ட நாட்களாக திருமணம் கைக்கூடி வரல, திருமணமே செய்ய முடியல அப்படின்னு ரொம்ப சிரமப்படக்கூடிய நபர்கள் குலதெய்வம் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வதன் மூலம் திருமணம் கைகூடும். இதே போல தான் குழந்தை பாக்கியம், வேலை, கடன், இது போல பல்வேறு விதமான பிரச்சனைகள் அவங்களால சரி பண்ணவே முடியல, அதுக்கான தீர்வே கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா இவர்கள் அனைவரும் குலதெய்வம் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வதன் மூலம் தீராத வியாதியை கூட குணப்படுத்தக்கூடிய வழியும் அருளும் குலதெய்வம் கோவிலிருந்து கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த குலதெய்வம் கோவிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த அருளையும் பேராற்றலும் குலதெய்வம் கோவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும் இருக்கும். அந்த கோவிலிருந்து தரக்கூடிய பிரசாதங்கள், அந்த கோவிலிருந்து தரக்கூடிய தீர்த்தங்கள், அந்த கோவிலிருந்து தரக்கூடிய விபூதி குங்குமம், இது போல பல்வேறு விஷயங்களை சொல்லலாம். அப்படி இருக்கும்போது அந்த குலதெய்வமே இருக்கக்கூடிய அந்த மண்ணை நம்ம வீட்டில் எடுத்து வந்து வைக்கிறோம் அப்படின்னா எந்த அளவுக்கு தெய்வீக சக்தியும் ஆற்றலும் நிறைந்திருக்கும் அப்படின்னு பாருங்க. ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்யும் போது நம்ம எந்த அளவுக்கு பவ்யமாகவும், எந்த அளவுக்கு பரிசுத்தமாகவும், எந்த அளவுக்கு நம்பிக்கையாகவும் வழிபடும் போது தான் அந்த தெய்வத்தினுடைய அருளும் ஆசியும் நமக்கு நிறைவாக கிடைக்கும். அப்படிப்பட்ட குலதெய்வம் இருக்கக்கூடிய அந்த மண்ணை நம்ம வீட்டில் எடுத்து வந்து வைக்கிறோம் அப்படின்னா எந்த அளவுக்கு பக்தியுடன், எந்த அளவுக்கு சுத்தமாகவும் உடல் அளவிலும் மனதளவில் இருந்தால் மட்டுமே அந்த மண்ணின் மூலம் நமக்கு நன்மைகள் ஏராளமாக கிடைக்கும். தப்பி தவறி கூட அந்த புனிதமான மண்ணிடம் நம்ம அசுத்தமாகவோ, ஏதாவது திட்டு சம்பந்தமான ஒரு விஷயமாகவோ, அல்லது அந்த மண்ணை அவமானப்படுத்தக்கூடிய வகையில் நடந்தாலோ அதனால் நமக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளும் கஷ்டங்களும் ஏராளமாக வரும். உங்க வாழ்க்கையில தீர்க்க முடியாத மிகப்பெரிய கஷ்டத்தில் இருக்கீங்க, அது எது ஒன்றாலும் இருக்கலாம். நேராக குலதெய்வம் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்றீங்க. அந்த குலதெய்வம் கோவில் இருக்கக்கூடிய மண்ணை எடுத்துட்டு வரீங்க. அந்த குலதெய்வம் கோவில் இந்த மண்ணை நீங்க எடுத்துட்டு வரீங்க அப்படின்னா குலதெய்வம் மட்டும் அந்த மண்ணில் இருக்காது, அந்த குலதெய்வம் கோவில் இருக்கக்கூடிய காவல் தெய்வங்களும் உடனே இருக்கும். அந்த குலதெய்வம் கோவிலிருந்து எடுத்துட்டு வர மண்ணை நீங்க உங்க வீட்டில் கொண்டு வந்து மஞ்சள் துணி அல்லது சிவப்பு துணியில கட்டி மேலும் அந்த மண்ணுடன் சேர்த்து அந்த குலதெய்வம் கோவில் இருக்கக்கூடிய விபூதி, குங்குமம், வேப்பலை பூவை போட்டு நல்லா இறுக்கி கட்டுங்க. அந்த குலதெய்வம் கோவில் இருக்கக்கூடிய மண்ணை அந்த குலதெய்வத்தினுடைய சக்தி, காவல் தெய்வத்தினுடைய சக்தியை நிலைநிறுத்தணும் அப்படின்னா நம்முடைய சாஸ்திரத்தில் எந்த ஒரு நல்ல விஷயமாக இருந்தாலும் நாற்பத்தெட்டு நாளுக்கு தொடர்ந்து செய்வதன் மூலம் அதனுடைய சக்தி மென்மேலும் அதிகரிக்கும், அந்த ஒரு பொருளினுடைய புனிதம் மேலும் பலப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நாற்பத்தெட்டு நாளுக்கு அந்த மண்ணுக்கு நீங்க என்ன பண்ணணும்? தீபாராதனை, வத்தி, தூபம் காட்டி வழிபாடு செய்ய வேண்டும். அவ்வாறு வழிபாடு செய்யும் போதுதான் குலதெய்வத்தினுடைய சக்தி, அந்த பேராற்றல் அந்த மண்ணில் மேலும் அதீதமாக இருக்கும். அப்படி நாற்பத்தெட்டு நாள் பூஜை செய்த மண்ணை நீங்க எங்கெங்க வைக்கலாம்? நீங்க உங்க வீட்டில் எந்த இடத்துல பிரச்சனை சரியாகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல வைக்கலாம். திருமணமே செஞ்சுக்க மாட்டேன் அப்படின்னு அடம்பிடிக்கக்கூடிய பெண்ணோ மகனோ இருந்தாங்க அப்படின்னா அவங்க அறையில் வைக்கலாம். தீராத வியாதியில் கஷ்டப்படக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாங்கன்னா அவங்க அறையில் வைக்கலாம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றமே இல்லை, பிரச்சனை மேலே பிரச்சனை, சண்டைக்கு மேலே சண்டை, கடன் மேலே கடன் வாங்குறீங்க அப்படின்னா தொழில் செய்யக்கூடிய இடங்களிலோ வேலை செய்யக்கூடிய இடங்களிலோ அந்த மண்ணை வைக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி பிரச்சனை, சின்ன சின்ன சண்டை கூட மிகப்பெரிய விபரீதமான முடிவில் எடுக்கக்கூடிய வகையில் கொண்டு போய் விடுற மாதிரி இருக்கு அப்படின்னா அந்த கணவன் மனைவி இருக்கக்கூடிய அறையில் வைக்கலாம். மொத்தமாக வீட்டிலே கண் திருஷ்டி பிரச்சனை, கடன், தீராத வியாதி அப்படின்னு ஒன்றுக்கு மேலே பிரச்சனை வந்துட்டே இருக்கு அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய நிலைவாசல்ல அந்த மண்ணை முடிச்சு போட்டு வைக்கலாம். பிரச்சனை இருக்கக்கூடிய இடங்களில் குலதெய்வம் கோவிலிருந்து எடுத்துட்டு வந்த மண்ணை நல்லா நாற்பத்தெட்டு நாளுக்கு பூஜை செய்த பிறகு அந்த இடத்துல வைக்கும்போது அந்த பிரச்சனை படிப்படியாக குறைந்து குலதெய்வத்தினுடைய அருளும் ஆசியும் நிலைநிறுத்தப்பட்டு மென்மேலும் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றமும் அதிர்ஷ்டமும் அதிகரிக்கும். மேலும் நாற்பத்தெட்டு நாள் பூஜை செஞ்சிட்டுமே இதுக்கப்புறமும் தொடர்ந்து பூஜை செய்யணுமா அப்படின்னு நீங்க கேட்குறீங்க அப்படின்னா நாற்பத்தெட்டு நாள் பூஜை செய்த பிறகு மீண்டும் உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய சக்தி வாழ்நாள் முழுவதும் நிலைத்திருக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சாஸ்திரத்தில் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் வந்து வழிபாடு செய்யணும். அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஏழு நாளும் உங்களால் வழிபாடு செய்ய முடியல அப்படின்னா அந்த இரண்டு நாளாவது நீங்கள் வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இரண்டு நாளுக்கு அந்த குலதெய்வத்தினுடைய மண் இருக்கக்கூடிய முடிச்சுக்கு வத்தியோ கற்பூர ஆராதனையோ நீங்கள் காட்டி வழிபாடு செய்யணும். அந்த மண் என்பது சாதாரண ஒரு விஷயம் அல்ல, அதுதான் உங்கள் குலதெய்வம். குலதெய்வம் கோவில் இருக்கக்கூடிய சக்தி அந்த மண்ணுக்கு அப்படியே பரிபூர்ணமாக இருக்கும். இப்படிப்பட்ட குலதெய்வத்தினுடைய மண்ணை நீங்கள் வீட்டில் எடுத்துட்டு வந்து பிரச்சனை இருக்கக்கூடிய அறையில் வைக்கிறீங்க. பிரச்சனை சரியானது பிறகு அதை எடுத்து மீண்டும் பூஜையில் வைக்க வேண்டும். அந்த மண் வந்து குலதெய்வத்தினுடைய சக்தியாகவே குலதெய்வத்தினுடைய மறு உருவமாகவே கருதப்படுது. எக்காரணத்தை கொண்டும் அந்த மண்ணை நீங்கள் அசுத்தப்படுத்தவோ அல்லது தீட்டு ஏற்படக்கூடிய வகையிலோ அல்லது அந்த மண்ணை அவமானப்படுத்தக்கூடிய வகையிலோ நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அது உங்கள் குலதெய்வத்திற்கே செய்வதற்கு சமமாக கருதப்படும். அப்போது அந்த குலதெய்வத்தினுடைய கோபத்துக்கு நீங்கள் ஆளாகுவீங்க. எந்த பிரச்சனை சரியாகணும் அப்படின்னு நீங்கள் அந்த மண்ணை எடுத்துகிட்டு வந்து வச்சீங்களோ அந்த பிரச்சனை சரியானதுக்கு பிறகு அந்த குலதெய்வத்தினுடைய மண்ணை பூஜையில் வைத்து நீங்கள் மறுபடியும் முறையாக வழிபாடு செய்ய வேண்டும். அது தவிர்த்து அதற்கு ஏதாவது ஒரு களங்கம் ஏற்பட மாதிரி நீங்கள் நடந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் சரியாகவும் நினைச்ச பிரச்சனை பல மடங்கு மேலும் உருவெடுத்து தீராத பிரச்சனையாக மாறிடும். இந்த குலதெய்வத்தினுடைய மண்ணை நீங்கள் நிலைவாசலில் கட்டி வைப்பதன் மூலம் உங்கள் வீட்டை நோக்கி வரக்கூடிய தீய சக்திகள் தடுக்கப்படும். உங்கள் வீட்டின் மேல் இருக்கக்கூடிய கந்திஷ்டிகள் குறைக்கப்படும். உங்கள் வீட்டின் மீது வரக்கூடிய பிரச்சனைகள், பில்லி சூனும் ஏவல் பேய் பிசாசு அப்படின்னு நீங்கள் நம்பக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் குலதெய்வத்தினுடைய மண்ணை நீங்கள் நிலைவாசலில் கட்டி வச்சிங்க அப்படின்னா இந்த அனைத்து விதமான துர்சக்திகளும் அனைத்து விதமான உங்களுக்கு கெடுதல் செய்யக்கூடிய விஷயங்களும் நிலைவாசல்லே தடுத்து நிறுத்தி அப்படியே அனுப்பப்படும். அந்த அளவுக்கு அற்புதமான சக்தி குலதெய்வம் கோவிலில் மண்ணில் இருக்கும். அந்த மண்ணில் குலதெய்வம் மற்றும் குலதெய்வம் கோவிலில் இருக்கக்கூடிய காவல் தெய்வங்களும் இருக்கும். உங்களை முன்னிருந்து அனைத்து விதமான பிரச்சனை கஷ்டங்களிலிருந்து காத்து உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு குலதெய்வத்தினுடைய மண் அருள் புரியும். இப்படிப்பட்ட குலதெய்வத்தினுடைய மண்ணை நீங்கள் வீட்டை பராமரிக்கும் போது தவறுதலாக அந்த குலதெய்வத்தினுடைய மண்ணுக்கு நீங்கள் கலங்க ஏற்படுத்திட்டீங்க அப்படின்னா பிரச்சனை பல மடங்கு அதிகரிக்கும். அதனால உங்களுடைய பிரச்சனை சரியாயிடுச்சு. இதுக்கப்புறம் அந்த குலதெய்வத்தினுடைய மண்ணை நான் கொண்டு போய் சேர்த்தணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா எங்க எடுத்தீங்களோ அந்த குலதெய்வம் கோவில் இருக்கக்கூடிய பூமியிலே அந்த மண்ணை போய் கலந்துருங்க. ஒருவேளை அந்த குலதெய்வம் கோவிலில் நீர்நிலைகள், கிணறு, குளம், ஆறு இருந்துச்சு அப்படின்னா அந்த நீர்நிலைகளை கூட நீங்கள் போய் விட்டுடலாம். ஆனால் அந்த நீர்நிலைகள் குலதெய்வத்தினுடைய தொடர்புடையதாக இருக்க வேண்டும். ஒரு சிலருக்கெல்லாம் வாழ்நாள் முழுவதும் குலதெய்வத்தினுடைய சக்தியும் குலதெய்வம் கோவில் இருக்கக்கூடிய காவல் தெய்வத்தினுடைய அருளும் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் அந்த குலதெய்வத்தினுடைய மண்ணை வைத்து வழிபாடு செஞ்சுட்டே இருக்கலாம். எந்த ஒரு தவறும் எந்த ஒரு தோஷமும் இல்லை. குலதெய்வத்திற்கு நீங்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவமும் எந்த அளவுக்கு உண்மையாகவும் தூய்மையாகவும் எந்த அளவுக்கு பக்தியாகவும் இருக்கிறீங்களோ அதே அளவு பக்தியும் தூய்மையும் உண்மையும் இந்த குலதெய்வம் கோவிலிருந்து எடுத்துட்டு வந்த மண்ணுக்கும் இருக்க வேண்டும். சிறிதளவு களங்கம் ஏற்பட்டாலும் சிறிதளவு மாசு ஏற்பட்டாலும் அதனால் ஏற்படக்கூடிய விளைவு இரட்டிப்பாகவும் மோசமாகவும் இருக்கும். நம்மையும் நம்மளுடைய சந்ததிகளையும் காக்கக்கூடிய குலதெய்வம் கோவிலானது நம்மளுடைய முன்னோர்கள் இருந்து முன்னோர்கள் இருக்கும் ஒரு அற்புதமான ஒரு இடமாக கருதப்படுது. அந்த கோவிலிருந்து எடுத்துட்டு வரக்கூடிய மண்ணை மிகவும் புனிதமாக கருதப்பட வேண்டும். நம் அனைவருக்கும் நம்மளுடைய குலதெய்வத்தினுடைய அருளும் ஆசியும் என்றென்றும் நிலைத்திருக்கட்டும். உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயர் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.